மண்டல மகரவிளக்கு சீசனை முன்னிட்டு கடந்த நவம்பர் பதினாறாம் தேதி சபரிமலை கோவில் நடை திறக்கப்பட்டது. நாற்பத்தி ஒரு நாட்கள் நடைபெற்ற சிறப்பு பூஜைகள் வழிபாடுகளுக்கு பிறகு டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி மண்டல பூஜை நடைபெற்றது. அன்றைய தினம் கோவில் நடை அடைக்கப்பட்டது. மீண்டும் மகர விளக்கு பூஜைக்காக சபரிமலை ஐயப்பன் கோவில் நடை டிசம்பர் முப்பதாம் தேதி திறக்கப்பட்டது. தொடர்ச்சியாக நடைபெற்ற சிறப்பு பூஜை வழிபாடுகளை தொடர்ந்து கடந்த பதினைந்தாம் தேதி மகர விளக்கு பூஜை நடைபெற்றது. இந்த பூஜை மற்றும் அதனைத் தொடர்ந்து பொன்னம்பலமேட்டில் தோன்றிய மகர ஜோதியையும் சன்னிதானம் உள்ளிட்ட பகுதிகளில் குவிந்த லட்சக்கணக்கான பக்தர்கள் தரிசனம் செய்து வழிபட்டனர். இந்நிலையில் மண்டல மகர விளக்கு சீசன் நிறைவாக இன்று காலை ஒன்பது மணி வரை மட்டுமே நெய் அபிஷேகம் நடைபெறும். இரவு அத்தாள பூஜைக்கு பிறகு மாளிகைப்புறம் மண்டபத்தில் இருந்து ஐயப்பசாமி ஊர்வலம் சரம்குத்தி வரை சென்று மீண்டும் சன்னிதானம் வந்து சேரும். அதேபோல நாளை சனிக்கிழமை இரவு பத்து மணி வரை மட்டுமே பக்தர்கள் சாமி தரிசனத்துக்கு அனுமதிக்கப்படுவார்கள். அதன் பிறகு ஹரிவராசனம் பாடி நடை அடைக்கப்பட்ட பின் மாளிகாபுரம் கோவிலில் குருதி சடங்குகள் நடைபெறும். இருபத்தி ஒன்றாம் தேதி காலை ஐந்து முப்பது மணிக்கு நடை திறக்கப்பட்டு தொடர்ந்து நடைபெறும் சிறப்பு பூஜைகளுக்கு பிறகு திருவாபரணம் ஊர்வலம் மீண்டும் பந்தளத்துக்கு புறப்படும். அதைத் தொடர்ந்து காலை ஆறு மணிக்கு நடை அடைக்கப்படும். அத்துடன் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடத்திற்கான மண்டல மகர விளக்கு சீசன் நிறைவு பெறுகிறது.